thalapathy vijay அவர்கள் மழையினால பாதிக்கப்பட்ட நெல்லை மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி வராரு. இந்த நிலையில தான் அவருடைய மக்கள் இயக்க நிர்வாகிகளும் மற்றும் ரசிகர்களும் உற்சாகமாக வரவேற்றிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக ஷேர் செய்யப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் thalapathy vijay அவர்கள் பார்க்க எவ்வளோ சிம்பிளாக என்னமா இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவருடைய ஃபோட்டோஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, நெல்லையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வரவழைக்கப்பட்டு மக்கள் இயக்கம் சார்பாக அவங்க எல்லாருக்குமே மழையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணப் பொருட்களை thalapathy vijay அவர்கள் வழங்கி வராரு. இந்த நிலையில தான் அவங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் எண்ணெய் இந்த மாதிரியான அத்தியாவசிய தேவை பொருட்களையும் இவர் வழங்கி வராரு. இந்த நேரத்தில் மக்கள் கிட்ட பேசின thalapathy vijay அவர்கள், அதாவது இந்த வெள்ள பாதிப்பு நேரத்தில் என்னை போலவே நிறைய இளைஞர்களும் தன்னார்வலர்களும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க மக்களுக்கு, அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள் அப்படின்னும், அதே மாதிரி நாமளும் எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் பேசி முடிச்சதுக்கு பிறகு மக்கள் நிறைய பேர் இவர் கூட செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்திருக்காங்க. நிறைய சிறுவர்களும் ரொம்பவே சந்தோஷமா இவர் கூட போட்டோ எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு காவல்துறை அதிகாரி ஒருவர் thalapathy vijay அவர்களை போட்டோ எடுக்கும் பொழுது ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா அந்த போட்டோவை எடுக்கிறாரு. இதை பார்த்த நிறைய நெட்டிசன்கள் இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது vijay அவர்களை பார்த்தோன்னே அவருடைய முகத்துல எவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.